வணக்கம் நண்பர்களே. இது சும்மா ஒரு இரு நாடுகளுக்குள்ள அரசியல் மோதல் கிடையாது. உலக பொருளாதாரத்தையே ஆட்டம் காண வைக்கக்கூடிய ஒரு அபாய எச்சரிக்கை. அமெரிக்காவின் அதீத பலம் கொண்ட U S S Abraham Lincoln ஈரானுக்கு அருகே நிறுத்தப்பட்டிருக்கிறது என்றால் அதன் பின்னால் என்ன அர்த்தம்? ஈரான் சும்மா பயப்படுமா? அல்லது உலகமே நடுங்கும் ஒரு நிழல் யுத்தத்துக்கு தயாரா? இந்த வீடியோவில் டிகே அமெரிக்காவின் எச்சரிக்கை என்ன? ஈரானின் உண்மையான ஆயுதம் எது? டிஇ ஹார்மூஸ் நீரிணை மூடப்பட்டால் நம்ம இந்தியா, ஆசியா, ஐரோப்பா எல்லோருக்கும் என்ன ஆகும்? இந்த உண்மைகள் உங்களுக்கு தெரிந்திருக்கணும்னா இப்பவே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அமெரிக்காவின் அதீத பலம் கொண்ட விமானம் தாங்கி போர்க்கப்பலான U S S Abraham லின்கனை ஈரானுக்கு அருகே நிலைநிறுத்தியிருப்பது சும்மா ஒரு பூச்சாண்டிக்காகத்தானே தவிர வேறொன்றுமில்லை. அமெரிக்கா ஈரானை தாக்கத் தொடங்கினால் ஈரானின் பதில் தாக்குதலை எதிர்கொள்ளும் அளவிற்கு அமெரிக்காவிற்கு சக்தி உள்ளனவா என்பது சந்தேகமாக உள்ளது. அமெரிக்கா தனது U S S Abraham Lincoln மூலம் ஈரானுக்கு ஒரு நேரடி எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. ஆனால் ஈரான் தனது மிகப்பெரிய ஆயுதமாக வைத்திருப்பது ஹார்மூஸ் நீரிணையைத்தான். இது ஓமன் மற்றும் ஈரானுக்கு இடையில் உள்ள ஒரு குறுகிய கடல் வழி. உலகின் ஒட்டுமொத்த கச்சா எண்ணெய் விநியோகத்தில் சுமார் இருபத்தைந்து சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரை இந்த வழியாகத்தான் செல்கிறது. ஈரான் இதனை மூடினால் உலக பொருளாதாரமே பயங்கரமாக ஆட்டம் காணும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஹார்மூஸ் நீரிணையை மூடினால் அமெரிக்காவிற்கு என்ன பாதிப்புகள் என்றால், இன்று எரிசக்தி உற்பத்தியில் முன்னணியில் இருந்தாலும் உலகச் சந்தையில் எண்ணெய் பற்றாக்குறை ஏற்படும் போது அமெரிக்காவிலும் எரிபொருள் விலை விண்ணை தொடும். அமெரிக்காவில் தேர்தல் நெருங்கும் நேரமென்றால் எரிபொருள் விலை உயர்வு ஆளும் கட்சியின் வீழ்ச்சிக்கு காரணமாகும். மேலும் டாலர் ஆதிக்கத்தை தக்கவைக்க அமெரிக்கா பெரும் இராணுவ செலவுகளை செய்ய வேண்டியிருக்கும். ரஷ்யாவிடமிருந்து எரிவாயு பெறுவதை ஏற்கனவே குறைத்துள்ள ஐரோப்பா இப்போது மத்திய கிழக்கு நாடுகளையே நம்பியுள்ளது. ஹார்மூஸ் மூடப்பட்டால் ஐரோப்பாவின் மின்சார உற்பத்தி மற்றும் தொழிற்சாலைகள் முடங்கும் அபாயம் உண்டு. எரிபொருள் பற்றாக்குறையால் ஐரோப்பிய நாடுகள் மிக கடுமையான பொருளாதார வீழ்ச்சியை சந்திக்கும். இந்த மோதலால் மிக மோசமாக பாதிக்கப்படப் போவது ஆசிய நாடுகள்தான். சீனா, இந்தியா, ஜப்பான், தென்கொரியா போன்ற இந்த நாடுகள் தங்களின் கச்சா எண்ணெய் தேவையில் எழுபது சதவீதத்திற்கும் மேலானவற்றை இந்த ஹார்மூஸ் வழியாகவே பெறுகின்றன.
ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளுக்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை கற்பனை செய்ய முடியாத அளவிற்கு உயரும். இது ஒட்டுமொத்த போக்குவரத்து மற்றும் அத்தியாவசிய பொருட்களின் விலையை அதிகரித்து பெரும் மக்கள் கிளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அமெரிக்கா தாக்குதல் நடத்துவதன் பின்னணியில் உள்ள முக்கிய காரணம் பெட்ரோ டாலர். ஈரான் தனது எண்ணெயை டாலர் அல்லாத கரன்சிகளில் விற்க முயல்வது அமெரிக்காவின் நிதி ஆதிக்கத்திற்கு பெரும் அச்சுறுத்தல் என கருதியே ஈரானை ஒழிக்கப் புறப்பட்டு வந்தனர். ஈரான் ஒருபோதும் அமெரிக்காவுடன் நேரடி போரில் ஈடுபட விரும்பாது. ஆனால் ஹார்மூஸ் நீரிணையை மூடுவதன் மூலம் உலக பொருளாதாரத்தையே பணய கைதியாக மாற்றி அமெரிக்காவை அடிபணிய வைப்பதே ஈரானின் நிழல் யுத்தம், எசிமெட்ரிக் வார்ஃபேர். ஹார்மூஸ் நீரிணை மூடப்பட்டால் அது வெறும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்குமான போராக இருக்காது. அது ஒரு உலகளாவிய பொருளாதார தற்கொலையாகவே இருக்கும். எண்ணெய் விலை ஒரு பேரல் இருநூறு முதல் இருநூற்று ஐம்பது டாலர் வரை செல்லக்கூடும். இது நிகழ்ந்தால் டாலரின் மதிப்பு சரியும் என்பதில் மாற்றுக் கருத்திற்கு இடமே இல்லை. அமெரிக்காவின் U S S Abraham Lincoln ஈரானுக்கு விடப்பட்ட ஒரு எச்சரிக்கை என்றால், ஹார்மூஸ் நீரிணை உலகத்துக்கே விடப்பட்ட ஒரு மாபெரும் சவால். நண்பர்களே, U S S Abraham Lincoln ஈரானுக்கு ஒரு எச்சரிக்கைன்னா, ஹார்மூஸ் நீரிணை உலகத்துக்கே விடப்பட்ட சவால். இது ஒரு நாட்டின் போர் அல்ல. இது நடந்தால் எண்ணெய் விலை விண்ணைத் தொடும், பொருளாதாரம் சரியும், சாதாரண மக்களின் வாழ்க்கைதான் சிதறும். உண்மையை தெரிஞ்சுக்கிறது இன்றைக்கு ஒரு ஆடம்பரம் இல்ல, ஒரு அவசியம். இன்னும் இப்படிப்பட்ட ஆழமான மறைக்கப்பட்ட உண்மைகள் எளிய தமிழ்ல தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.